வழுக்கை தலையில் கூட முடி வளர இது ஒரு புதுவிதமான ஒரு ஈஸியான புதிய டிப்ஸ் தான். இதை செஞ்சு வந்தால் வழுக்கை தலையில் கூட முடி வந்து நல்லா வளரும். முடி கொட்டாது. முடி கொட்டுற பிரச்சனையெல்லாம் அப்படியே ஸ்டாப் ஆகிடும். முடியே கொட்டாது. அதுக்கு பதிலாக முடி நல்லா அடர்த்தியாக, நல்ல நீளமாக, நல்ல காடு மாதிரி, நல்ல அசுர வேகத்தில் வந்து முடி வளரும். ஆனால் நான் சொல்கிற மாதிரி இதை செஞ்சால் கண்டிப்பாக வந்து முடி வந்து உதிராது. முடி நல்லா வந்து வளரும். முடி அதிகமாக உதிரதுக்கு காரணமே ஈரத்தலையில் தலை சீவினா கண்டிப்பாக வந்து முடி கொட்டும். டெய்லி வந்து ஷாம்பு போட்டு தேய்ச்சிக்கிட்டு இருந்தாலும் முடி வந்து ரொம்ப கொட்டும். ஏன்னா ஷாம்பு ஒத்துக்காமல் இருக்கலாம். ஷாம்பில் இருக்கிற கெமிக்கல்ஸ் எல்லாம் வந்துட்டு ஸ்கின்னுக்கு முடிக்கு வந்து ஒத்துக்காமல் இருக்கிறதுனால முடி வந்து கொட்டும். சாப்பிட்ற சாப்பாடுனாலையும் முடி வந்து கொட்டும். முடி வந்து ரத்த ஓட்டத்தில் தான் முடி வந்து வளருது. ஆனால் தலைக்கு வந்து ரத்த ஓட்டம் இல்லைன்னு சொன்னாலும் முடி வந்து பயங்கரமாக கொட்டும். தலைக்கு வந்து நல்ல ரத்த ஓட்டம் இருந்துச்சுன்னா முடி கொட்டவே கொட்டாது. முடி பயங்கரமாக வளரும். சாப்பாடு வந்து பச்சை காய்கறிகள் வந்து நிறைய எடுத்துக்கலாம். பழங்கள் எடுத்துக்கலாம். நல்ல சாப்பாடு வகைகள் வந்து சாப்பிட்டு வந்தாலே முடி கொட்டாது. முடி நல்லா வளரும். முடிக்கு வந்து நிறைய எண்ணெய் வைக்கக்கூடாது. நிறைய எண்ணெய் தேய்ச்சா கண்டிப்பாக முடி வந்து ரொம்ப கொட்டும். எண்ணெய் வைக்கும்போதும் கொட்டும். எண்ணெய் தேய்ச்சி தலை சீவும் போதும் கொட்டும். எண்ணெய் இருக்கிற தலையை வந்து ஷாம்பு போட்டு இப்போ நம்ம தலையை அலசும் போது, தலைக்கு குளிக்கும் போது முடி வந்து பயங்கரமாக கொட்டும். அதை காய வைக்கும்போது மறுபடியும் கொட்டும். அதை சீவி வைக்கும்போதும் மறுபடியும் கொட்டும். இப்படியே கொட்டி கொட்டி தான் தலையில் இருக்கிற முடி எல்லாமே கொட்டி தலையே வந்து சொட்டையாகுது. தலையை வந்துட்டு முடியை வந்து நல்லா பராமரித்தா முடி கொட்டவே கொட்டாது. முடி கொட்டாமல் இருக்கிறதுக்கே நான் சூப்பரான ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். காலையில் நேரத்தில் எக்ஸசைஸ் பண்ணும்போது தலையை கீழே குனிஞ்சு குனிஞ்சு எழுந்தா உடம்பும் நல்லாயிருக்கும், உடம்பும் இளைக்கும், தலைக்கு நல்ல ரத்த ஓட்டம் கிடைக்கும், முடி வந்து நல்லா வந்து வளரும், வளர்ச்சி வந்து அதிகமாகும். இதை செஞ்சு பாருங்கள். தொடர்ந்து ஒரு 3 மாதத்துக்கு தொடர்ந்து செஞ்சு பார்த்தாலே அவ்வளோ சூப்பரான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். காலையில் டெய்லி வேலை செய்கிறதுக்கு முன்னாடி குனிஞ்சு குனிஞ்சு எழுந்திருக்கணும். குனிஞ்சு குனிஞ்சுன்னா தலையை வந்து நல்லா கீழே வரைக்கும் குனியணும். இடுப்பை நல்லா வளைச்சிட்டு கீழே வரைக்கும் குனிஞ்சு குனிஞ்சு ஒரு 30 நிமிஷம் இதே மாதிரியே தொடர்ந்து செஞ்சு வந்தாலும் முடி கொட்டுற பிரச்சனை நின்றுடும். தலைக்கு வந்து நல்ல ரத்த ஓட்டம் கிடைக்கும். இதுலேயே வந்துட்டு முக்கால்வாசி பிரச்சனை வந்து முடிக்கு முடிஞ்சு போயிடும்.
அடுத்து நான் இன்னொரு டிப்ஸ் சொல்கிறேன். இதை வந்து செஞ்சால் முடி வந்து ஒரு 10 நாள்லேயே நல்ல ரிசல்ட் கிடைக்கும். 10 நாள்லேயே என்பது ஓரளவுக்கு கொஞ்சமாக தான் கிடைக்கும். 10 நாள்லேயே வந்து முடி வளர்ந்து அப்படியே நீளமாக வந்துடாது. முடி உதிர்ற பிரச்சனை வந்து குறையும் ஒரு 10 நாள்லேயே வந்து. அதுக்கப்புறம் தொடர்ந்து வந்து இதை 90 நாளைக்கு தொடர்ந்து கண்டிப்பாக செய்யணும். கண்டிப்பாக செஞ்சு வரும்போது முடி அவ்வளோ அடர்த்தியாக அவ்வளோ அசுர வேகத்தில் வந்து முடி வளரும். நல்ல ஷைனிங்காக இருக்கும். நல்ல முரட்டுத்தனமாக வந்து முடி வளரும். நல்ல நீளமாக, நல்ல அடர்த்தியாக, நல்ல காடு மாதிரி அப்படியே முரட்டுத்தனமாக முடி வந்து வளரும். இதை செஞ்சு பார்த்துட்டு, இதை செஞ்சு பார்த்தவங்களுக்கு தெரியும். ஆல்ரெடி இதை நிறைய பேர் செஞ்சுருப்பாங்க. செய்யாதவங்களுக்கு, இது தெரியாதவங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இதை தலையில் வந்து இதை போட்டு பாருங்கள். அவ்வளோ அருமையான ஒரு சூப்பரான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அதுக்கு என்ன செய்யணும்னா, நமக்கு ஃப்ரீயாக கிடைக்கிறதான ஒரு பொருள் தான். மழை பெஞ்சால் காடுகளில், எல்லா காடுகள்லையுமே இது கிடைக்கும். நிறைய காடுகளில் வந்து கிடைக்கும். இதோட பேர் என்னன்னு சொன்னால் நிலவாகை செடி, நிலவாகை இலைகள்னு சொல்லுவாங்க. அது வந்து கிடைச்சா அதை விடாதீங்க. அது அருமையான சூப்பரான ஒரு செடி. அதில் தான் முடி வளர்ச்சி அவ்வளவு அதிகமாக வந்து முடி செம்மையாக வளரும். அந்த நிலவாகை இலைகள் கிடைச்சா அதை வந்து பறிச்சுட்டு வந்துருங்க. அந்த நிலவாகை இலைகளை கொண்டு வந்து அந்த இலைகளை மட்டும் எடுத்து போட்டு மிக்சியில் நைஸாக அரைச்சிக்கணும். அது வந்து அந்த மாதிரி நைஸாக அரைக்கும் போது அது அரைப்படாது. ஏன்னா அது வந்து அந்த இலைகள் வந்து அதில் ஈரத்தன்மை வந்து குறைவாக தான் இருக்கும். அதை வந்து மிக்சியில் வந்து அரைப்படாது. ஆனால் தண்ணி ஊற்றி அதை கண்டிப்பாக அரைக்கக்கூடாது. அதை வந்து அம்மியில் வச்சு வேணால் அரைக்கலாம். ஆனால் இந்த இலைகளை வந்து பயன்படுத்துகிற விதம் இதை விட எப்படி பயன்படுத்தணும்னா, தலையை அலசிட்டு ஷாம்பு போட்டு தலையில் எண்ணெய் பிசு பிசுப்பு கண்டிப்பாக இருக்கக்கூடாது. தலையில் ஆயில் இல்லாமல் நல்லா ஷாம்பு போட்டு நல்லா வந்துட்டு தலையை அலசிடணும். அலசிட்டு தலையை முடியை நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் இதை பயன்படுத்தணும். எப்படி பயன்படுத்தணும்னு நான் சொல்கிறேன். அந்த இலைகளை மட்டும் தனியாக வந்து உருவிட்டு ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு அதை கையில் எடுத்து ஒரு இடத்துல நம்ம வந்துட்டு அமைதியாக உட்காந்துட்டு அந்த இலைகளை எடுத்து அந்த முடியில் அப்படியே இலைகளை வச்சே தேய்க்கணும். அப்படியே முடி ஃபுல்லாக தேய்ச்சி, முடி ஃபுல்லானா முடியோட வேர்க்கால்களில் மண்டையில் தேய்க்கணும். தலையில், முடியில் தேய்க்கக்கூடாது, தலையில் தேய்க்கணும். நல்லா அப்படியே தேய்ச்சி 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 விடணும். நல்லா தேய்ச்சி விட்டுட்டு ஒரு 3 மணி நேரத்துக்கு, 3 மணி நேரம் கூட இல்லை, அது காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் அப்படியே விட்டுடலாம், ஒன்றுமே ஆகாது. ஆனால் காலையில் இப்படி செஞ்சுட்டேன்னா சாயந்தரமாக தலையை வந்து அலசணும்.
அந்த இலைகளை வச்சு நல்லா வந்து மண்டையில் வந்து தலையில் நல்லா தேய்ச்சி கொடுக்கணும். நல்லா தேய்க்கும் போது அந்த இலைகள் வந்து அப்படியே கசங்கி அந்த சாரெல்லாம் வந்துட்டு மண்டையில் அப்படியே இறங்கும். பயங்கரமான ரிசல்ட் கிடைக்கும். இந்த மாதிரி செஞ்சு வந்தால் ஒரே வாரத்தில் ஒரு 10 நாளில் முடி செம்மையாக வளரும். சொட்டை தலையில் கண்டிப்பாக முடி வளரும். ஏன்னா ஏற்கனவே வந்து இதை பயன்படுத்தி பார்த்து சொட்டை தலையாக இருந்தவங்க அவங்க தலையில் இப்போது நல்ல முடி வந்து வளர்ந்துருக்கு. இந்த மாதிரி காலையில் தேய்ச்சிட்டு சாயந்தரமாக குளிக்கலாம். இது சரி, இந்த மாதிரி வந்து எங்களுக்கு காலையில் தேய்ச்சிட்டு சாயந்தரம் குளிக்கிறதுக்கு டைம் இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு இதை வந்து இந்த இலைகளை அப்படி தண்டுகளோட வேரை மட்டும் எடுத்து, வேர் மட்டும் சேர்க்கக்கூடாது, தண்டுகளோட அப்படியே மிக்சியில் போட்டுட்டு நல்லா ஒரு சுற்றி சுற்றி விடணும். அது அவ்வளோ சீக்கிரம் அரைப்படாது. சுற்றி விட்டுட்டு அதில் என்ன செய்யணும்னா, இப்போது ஒரு முடி எந்த அளவுக்கு தலையில் வந்து முடி எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு வந்து இந்த இலைகள் தேவைப்படும். இப்போது 2 கைப்பிடி நிலவாக இலைகளை நம்ம எடுத்துட்டோன்னா அதுக்கு என்ன செய்யணும், ஒரு 50 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை உரித்து வச்சுக்கணும். 50 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை மிக்சியில் கலந்து நிலவாக இலைகளையும் மிக்சியில் கலந்து நல்லா வந்துட்டு அதை வந்து அரைக்கணும். நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். நல்லா நைஸாக அரைச்சிட்டு என்ன செய்யணும்னா, இது வந்து முடிகளில் வந்து அப்ளை பண்ணக்கூடாது. கண்டிப்பாக வந்துட்டு இது தலையில் தான், முடியோட வேர்க்கால்களில் தான் நல்லா அப்ளை பண்ணணும். நிறையா இருந்தால் அதுக்கப்புறம் முடியில் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நல்லா தலையில் மண்டையில் தான் வந்துட்டு நல்லா வந்து மசாஜ் பண்ணி கொடுக்கணும். தண்ணியெல்லாம் கலந்துடக்கூடாது. தண்ணி கலந்துச்சுன்னா அதில் வந்துட்டு எந்த யூஸுமே கிடையாது. தண்ணி கண்டிப்பாக சேர்க்கக்கூடாது. சின்ன வெங்காயத்தை வச்சு அந்த இலைகளை நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். நல்லா நைஸாக அரைச்செடுத்தா நல்லா தலையில் நல்லா மசாஜ் பண்ணி கொடுக்கணும். மண்டையில் அப்படியே முடிகளுக்குள்ளே கையை விரலை விட்டு கை விட்டு நல்லா வந்துட்டு அந்த அரைச்சி வச்சதை நல்லா வந்து தலையில் அப்ளை பண்ணிக்கணும். நல்லா திக்காக அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வெளியில் இருக்கிற முடியில் நல்லா வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே வந்து விட்டுடணும். எவ்வளோ நேரத்துக்கு விடணும்னா கண்டிப்பாக வந்து 3 மணி நேரத்துக்குனாலும் கண்டிப்பாக விடணும். ஏன்னா முடி வளரணும் அப்படின்னா, முடி வேணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக 3 மணி நேரத்துக்கு விடணும். ஏன்னா எவ்வளவுதான் அழகாக இருந்தாலும் ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி தலையில் முடி இல்லைன்னா அந்த அழகையே அப்படியே கெடுத்துரும். அதனால் வந்து முடி நல்லா வளரணும் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக இதெல்லாம் செஞ்சு தான் ஆகணும். தலையில் முடி இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக செஞ்சு தான் ஆகணும். நல்லா தலையில் வந்துட்டு தேய்ச்சிட்டு 3 மணி நேரத்துக்கு அதை அப்படியே விட்டுடணும். அப்படியே விட்டுட்டு கண்டிப்பாக அந்த நாள் வந்து இதை தேய்ச்ச அன்னைக்கு ஷாம்பு போட்டு குளிக்கக்கூடாது. தலைக்கு எந்த ஷாம்புமே போடக்கூடாது.
அதுக்கு தான் ஆல்ரெடி வந்து ஷாம்பு போட்டு குளிச்சுட்டு தான் இந்த வந்து இதையவே பயன்படுத்தணும். தலைக்கு வந்து இந்த இலைகளை தலைக்கு போடுறதுக்கு முன்னாடியே ஷாம்பு போட்டு முத நாளே குளிச்சிடணும். குளிச்சுட்டு தலையை நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் இதை வந்து போடணும். இதை போட்ட பிறகு தலையில் ஷாம்பு போட்டு கண்டிப்பாக குளிக்கக்கூடாது. இதை போட்டுட்டு அப்படியே வெறும் தண்ணியில் தான் அலசிக்கணும். தேவைப்பட்டால் மறுநாள் மூணாவது நாளைக்கு லேசாக தலையில் வந்து ஆயில் வந்து லேசாக தான் தடவணும். எந்த ஆயில் தடவினாலும் தேங்காய் எண்ணெயோ மற்றது எந்த ஆயில் வந்து தலைக்கு வந்து யூஸ் பண்ணாலும் லேசாக தான் வந்து வைக்கணும். நிறைய ஆயில் வச்சா முடி வந்து நிறைய அளவுக்கு கொட்டும். நிறைய ஆயில் வச்சா பெரிய அளவில் முடி வந்து இருக்கிற முடி எல்லாமே போயிடும், கொட்டிடும். லேசாக ஆயில் வந்து வைக்கணும். எதுக்காக ஆயில் வைக்கணும்னா முடி உடையாமல் இருக்கத்தான் ஆயில் வைக்கணும். ஏன்னா ஆயிலே வைக்காமல் இருந்துடுச்சுன்னா முடி வந்து கண்டிப்பாக உடையும். செஞ்சு பாருங்கள், சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும்.